இரவு நேரங்களில் மட்டும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்களில் இரவு நேரங்களில் மழை தீவிரமாகும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கைகளை பெற்றுக்கொள்ளுங்க. நேற்றைய தினங்களில் பரவலாக மழை பொழிவு உள் மாவட்டங்களிலும் பதிவாகியிருக்க நம்ம பார்க்கிறோம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி போன்ற மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும் பதிவாகி இருக்கிறது. இன்னும் மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழையானது எதிர்பார்க்க முடியும். ஆகவே உள் மாவட்ட பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு மற்றும் திருப்பூர் போன்ற மாவட்டங்களில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் இரவு நேரங்களில் பரவலாக மிதமானது முதல் கனமழையாகவும் ஆங்காங்கே விட்டு விட்டு பதிவாகும். அதை தொடர்ந்து இங்கு மட்டும் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது இல்லை, கடலோர மாவட்டங்களுக்கும் மிதமான மழை தொடரும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அவ்வப்போது பரவலாக லேசானது முதல் மிதமான மழை வரை பதிவாக வாய்ப்பு இருக்கு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஏதேனும் சில இடங்களில் சாரல் மழை போல பதிவாகும். மற்றபடி கனமழை அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்கு நண்பர்களே. ஆகவே சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு பெரும்பாலும் வானம் மேகமூட்டமும் ஏதேனும் சில இடங்களில் சாரல் மழையும் எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் அவ்வப்போது மிதமான மழையும் தொடர்ந்து இரவு நேரங்களில் பதிவாகும். அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் மட்டுமே மிதமான மழையாக பகுதியாக இருக்கும். ஆகவே தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் இன்றைக்கு பொறுத்தவரை கனமழை தீவிரமாகாது. இடைவெளி விட்டு அவ்வப்போது மட்டுமே இரவு நேரங்களில் நமக்கு மழையை எதிர்பார்க்கலாமே தவிர காலை முதல் மாலை வரை அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசான வெயில் மட்டுமே காணப்படும். அடுத்தபடியாக தென் மாவட்டங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்தோம் பகுதியான மழை பொழிவு. அதே போலதான் உள் மாவட்டங்கள், கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் பகுதியான மழையாகவே இருக்கும். இன்றைக்கு மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கு நாளைய தினங்கள் மற்றும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் பரவலாக கனமழையாக எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல சில சமயங்களில் கனமழையும் சில சமயங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும், தேனி, தென்காசி மற்றும் குமரி மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகள் வானம் ஓரளவு மேகமூட்டம். மாலை முதல் இரவு வரை இருக்கக்கூடிய நேரங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் தேனி, தென்காசி மற்றும் குமரி மாவட்டங்களிலும் எதிர்பார்க்கலாம். மலை பகுதிகளில் கனமழையானது தீவிரமடையும். ஆகவே சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். மிக கனமழை மற்றும் அதி கனமழைக்கான வாய்ப்பு தற்போதைக்கு இல்லை. அதிகபட்சமாக கனமழை வரைக்கும் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஒரு மிக கனமழை அப்படின்னு நம்ம சொல்றோம்னா ஒரு பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலாவது கண்டிப்பா இந்த மழை இருக்கணும். ஆனா தற்போதைக்கு இந்த மிக கனமழை அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. அதிகபட்சமாக ஒரு கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அதே போல ரெட் அலர்ட் மற்றும் அதி கனமழைக்கான எச்சரிக்கை தற்போதைக்கு கிடையாது. கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு அதி கனமழை எச்சரிக்கை அங்கு எதிர்பார்க்கலாம். கர்நாடகா கடலோர பகுதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழை தொடர்ந்து நீடிக்கும். இதன் காரணமாகவே காவிரியில நீர்வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கியிருக்கு. இனி வரும் நாட்களில் ஒகேனக்கல் மற்றும் மேட்டூர் அணை போன்ற பகுதிகளெல்லாம் இந்த இடங்கள்ல தண்ணீர் வரத்து, அதாவது நீர் வரத்து அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். காரணம் கர்நாடகாவில் பெய்யக்கூடிய இந்த மழையின் காரணமாக தான். இன்னும் நமக்கு மழை விட போறது கிடையாது. ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்கள் வரைக்கும் ரொம்பவே தீவிரமான மழை இருக்கு. இனி வரும் நாட்கள்ல கர்நாடக அணைகள் மிகவும் வேகமாக நிரம்பி மேட்டூருக்கு வரக்கூடிய அந்த நீரின் அளவும் அந்த திறக்கப்படுறதை நம்ம அந்த நீரினுடைய அளவு வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே தொடர்ந்து எச்சரிக்கையாக இருங்க. லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கைகளை பெற்றுக்கொள்ளுங்க.